நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
வரவேற்புரை அளித்த ஷேக் அகமது அவர்களே, திரு எஸ் சவுந்தரராஜன் அவர்களே, திரு ஏஜி சிதம்பரம் அவர்களே, RM Das அவர்களே, தோழர்கள் சம்யுக்தா பாபு அவர்களே, முகமது தாரி அவர்களே, அல்தாப் அவர்களே, அரவிந்த் அவர்களே, துரைவேல் பாண்டியன் அவர்களே, சாந்தகுமார் அவர்களே, தயாளன் அவர்களே, அருண் அவர்களே, மேடை மீது வீற்றிருக்கும் எல்லா பொறுப்பாளர்களே, ஆல்பர்ட் அந்தோணி அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, பீர் முகமது அவர்களே, மணி அவர்களே, ராமமூர்த்தி அவர்களே, காளிராஜன் அவர்களே, சண்முகம் அவர்களே, அர்ஜுனன் அவர்களே, தனசேகர் அவர்களே, எல்லோருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள். முதல்ல எனக்கு ரொம்ப சுத்த தமிழ் பேச வராது. ஏன்னா நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே நம்ம கொளத்தூர்ல. அதனால நம்ம சென்னை தமிழே நான் பேசுறேன். ஏன்னா நம்ம மீஞ்சூர் ஆட்கள் என்பதனால். இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு என்னுடைய ஞாபகம்லாம் வருது. எல்லாரும் இதை தாண்டி தானே வந்தோம். இந்த +1, 10th, +2. எனக்கு இங்க இருக்கிற மாணவர்களுடைய முகத்தில் ஒரு பூரிப்பு, எப்படியோ ஒரு வழியா முடிஞ்சதுப்பா 10வது 12வது. ஏன்னா இங்க இருக்க மாணவர்கள் எல்லாம் டாப் பர்ஃபார்மர்ஸ், நல்லபடியா அருமையான மார்க் வாங்கி இங்க இன்னைக்கு ஒரு மாலை பொழுதுல இந்த மாதிரி ஒரு பாராட்டு விழா, மாணவர்களை விட பெற்றோர்களுக்கு தான் ரொம்ப பெருமை இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா நம்ம சமுதாயத்துல எஸ்பெஷலி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து வீட்டுல சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, பிள்ளைங்க நல்லா படிக்கணும், இந்த சென்டிமெண்ட் நமக்குள்ள வந்துருச்சு. ஏன்னா நான் வந்து ஒரு 3 மாவட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியராக இருந்திருக்கேன் வேற மாநிலத்துல. அங்கெல்லாம் இந்த மாதிரி கிடையாது. படிப்பு என்பது ரெண்டாவது தான், மற்ற விஷயங்கள் தான் முக்கியம். நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன், எங்க ஊருக்கு வந்தீங்கன்னா படிப்பு தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் அடுத்தது எல்லாமே. அப்படி ஒரு சென்டிமெண்ட் எப்படியோ நம்ம தமிழ் நாட்டுக்குள்ள வந்துருச்சு. அதுக்கு நம்ம எனக்கு எங்க இருந்து யாரை பாராட்டுறதுன்னு தெரியல. ஆனா அதோடைய பல நல்ல விஷயங்கள் வந்து இன்னைக்கு நம்ம அனுபவிக்கிறோம். நான் இப்போ இங்க ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஒரு தேர்தலை சந்தித்து இப்போ உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி 10 வருஷம் நான் கலெக்டரா இருந்தேன்.
சின்ன வயசுல எங்க பாட்டி என்ன தூக்கி குழந்தையா தூக்கி கொஞ்சும் போது என் நிலத்தெல்லாம் அளக்க வந்த கலெக்டரே தான் கொஞ்சுவாங்க. எங்க அம்மா சொல்லுவாங்க, என் நிலத்தெல்லாம் அளக்க வந்த கலெக்டரே அப்படின்னு தான் கொஞ்சுவாங்கடா, அதனால நீ வந்து கலெக்டர் ஆகணும் அப்படின்னு எங்க அம்மாவுடைய ஆசை. அது வந்து எப்படி ஆச்சுன்னு தெரியல, ஆனா ஆயிடுச்சு. இந்த மாலையில உங்களுக்கு ஒரு நான் விஷயம் சொல்லணும்னா, படிப்பை பத்தி நான் சொல்ல போறதில்லை. ஏன்னா படிப்பை பத்தி உங்களுக்கு தெரியும், உங்களுடைய பெற்றோர்களின் உந்துதல் உண்டு. அதனாலதான் நீங்க இன்னைக்கு இவ்வளவு நல்ல மார்க் எடுத்து முன்னாடி வந்து நிக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுடைய அடுத்த படி எங்கன்னா காலேஜ் போக வேண்டியதா இருக்கும், பெரிய படிப்புகள் படிக்க வேண்டியதா இருக்கும், வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு சாதிக்கணும் ஆக வேணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதை பத்தி தான் நான் பேச போறேன். நான் ஒரு மாவட்டத்துல வேலை செஞ்சேன், மங்களூருன்னு பேர் அந்த மாவட்டத்துக்கு. இப்போ வயநாடுல இந்த ஒரு பெரிய வெள்ளம் ஆச்சுல்ல, அதுக்கு பக்கத்து மாவட்டம் மங்களூர், காசர்கோட் மங்களூர். 2018 இதே மாதிரி ஒரு வெள்ளம் அங்கேயும் வந்தது. அப்ப நான் தான் கலெக்டரா இருந்தாங்க. அந்த மாவட்டத்துல அது மழை ரொம்ப பெய்யும் அங்க. எனக்கு வந்து மக்கள் கிட்ட நல்ல பேர் இருக்கோ இல்லையோ, மாணவர்களிடம் ரொம்ப நல்ல பேர் இருக்கு எனக்கு. ஏன்னா மழை வந்தாலே லீவ் கொடுக்குற ஒரே கலெக்டர் நான் தான். தூர்னாலே போதும், ராத்திரி தூர்ச்சுனாலே போதும், அடுத்த நாள் லீவ் கொடுத்துருவேன். இப்ப கூட மழை வந்தா அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாட்ஸ்அப்ல பசங்க எல்லாம் எங்க டிசி மாமா இல்ல இல்லைன்னா எங்க லீவ் கிடைக்கும்னு நியூஸ் போடுவாங்க பசங்க. அதை எனக்கே அனுப்புவாங்க திருப்பி. நான் ஒரு 17 நாள் லீவ் கொடுத்துட்டேன் இந்த மாதிரி. அப்புறம் ஒரு நாள் டீச்சர்லாம் வந்தாங்க, சார் இப்படி லீவ் கொடுத்தீங்கன்னா நாங்க எப்ப சார் சிலபஸை கம்ப்ளீட் பண்றது? நான் சொல்லுவேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க மிஸ், மழை வந்து பசங்க அந்த மலையில எல்லாம் நடந்து வருவாங்க, ஆத்தெல்லாம் கடக்கும் போது ஏதாவது பிரச்சனை ஆகி போச்சுன்னா பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் இருந்தா எப்படி சார்? பக்கத்துல பாருங்க உடுப்பி, அங்க 2 நாள் தான் லீவு. பக்கத்து வீட்டுல பக்கத்து ஊர்ல இருக்கிற பசங்க எல்லாம் ஒரே ப்ரொட்டஸ்ட் அங்க, இந்த அங்கிள் எங்களுக்கும் டிசியா வரணும்ட்டு கலெக்டரா வரணும். ஏன் எனக்கு ஒரு பயம்னா, எனக்கு வந்து இவங்க படிச்சு அடுத்த லெவலுக்கு போக வேண்டிய ஆட்கள், அடுத்து நம்ம சமுதாயத்தை முன்னாடி கொண்டு போக வேண்டிய ஆட்கள். நம்மளுடைய வாழ்க்கையும் சரி, நம்மளுடைய அரசியலும் சரி, நம்மளுடைய எல்லாமே சரி, இவர்களை நோக்கி தான் இருக்கு. இது எனக்கு இருக்கிற புரிதல். இன்னைக்கு நான் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் இவங்களை மட்டும் தான் பார்க்க போறேன். ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கைக்கு தான் நம்ம இங்க உட்கார்ந்துருக்கோம். நம்மளது வந்து நான் சொல்லுவேன் அடிக்கடி, நம்மெல்லாம் வந்து இந்த ஏர்போர்ட்டுக்கு போனீங்கன்னா எக்ஸிட் லான்ச்னு ஒண்ணு இருக்கும். ஏர்கிராப்ட் எழும்புறதுக்கு முன்னாடி அங்க நம்மளாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இவர்களுடைய வாழ்க்கை தான் இனிமே முன்னாடி. அதனால நாம் எல்லோருமே பெற்றோர்களும் பெரியோர்களும் அரசியல் கட்சிகளும் அதிகாரிகளும் வியாபார சங்கமும் எங்களுடைய முக்கியமான வேலை என்னன்னா, இவர்களை நோக்கி பயணிப்பதுதான் நாம் செய்ய வேண்டிய வேலை. ஒரு சமுதாயமாக நாம் செய்ய வேண்டிய வேலை. நீங்க ஆதிவாசி சமுதாயத்தை போய் பார்த்தீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க எல்லாம் குழந்தைங்க தான். என் குழந்தை உன் குழந்தைன்னு பார்க்க மாட்டாங்க. எல்லா குழந்தைங்களையும் ஒரே மாதிரி தான் நடத்துவாங்க. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு இல்லைன்னா அது எந்த வீட்டுல வேணா போய் சாப்பிடும். அதே மாதிரி நாம் கூட பெரியோர்களாக இந்த குழந்தைகளின், இந்த மாணவர்களின், இந்த அடுத்த சமுதாயத்தின்
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.